அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குண்டடத்துக்கு அடுத்து எரகாம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏக்கரா பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க இந்த லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துக்கு இங்கேருந்து பார்த்தி லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த அறுபத்தி மூணு சென்ட்டுக்கு ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. முப்பத்தி ஒன்றரை சென்ட்டாக எடுத்தோம்னா உங்களுக்கு நூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. அறுபத்தி மூணாக எடுக்கும்போது இரநூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு வடவரம் வந்து தென்னந்தோப்புங்க. மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் அதிகமாக வந்து தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு அருமையான பூமிங்க. அறுபத்தி மூணு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு ரோடு பேஸுங்கிறது வந்து பெருசுங்க. நம்ம இந்த லேண்டை வந்து முப்பத்தி ஒன்றரை சென்ட்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, அறுபத்தி மூணாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. எல்லாமே அளந்து கல் போட்டாங்க. சுற்றியும் வந்து ஏரி போட்டிருக்குறாங்க. நம்ம வாங்கி பென்சிங் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பக்கத்துலலாம் பாரு மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே வடவர சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. கிழவர் சைடும் தோப்பு தான் இருக்குதுங்க. குண்டடம் வந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டருங்க. நம்ம வாங்கி கிணறு நம்ம வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கணுங்க. வாங்கினா ஃபார்ம் ஹவுஸ் ஓனருக்கு பண்ணுறதுக்கு வந்து அருமையான பூமிங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இதில் வந்து முப்பத்தி ஒன்றரை சென்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஐம்பதாயிரங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் இந்த லேண்டுக்கு பாயுங்க. காட்டுக்குள்ளே பாறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.